Hi, welcome to Rajvani samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கற்பூரவல்லி ரசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சப்ஸ்கிரைபர் ஒருவர் அவங்களுடைய குழந்த எட்டு வயசு குழந்தைக்கு கண்டினியூஸாக காஃப் அண்ட் கோல்டு இருக்கான், அதுக்கு ஏதாவது மெடிசன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் இந்த கற்பூரவல்லி ரசத்தை வந்து இன்றைக்கி வந்து செய்கிறோம். இதுக்கு வந்து மிளகு, ஜீரகம், மல்லி, நாட்டு மல்லினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், மல்லி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நைய மைய நம்ம அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமேட்டாக்கா எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நாலு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கின்னு அதை வேக வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தாளிப்பு போடணும். தாளிப்பில் வந்து கடுகு, வரமிளகாய், பெருங்காயம் பெருங்காயம் கருவேப்பிலை தாளிப்பை சேர்த்துக்கின்னு ஒரு கிளறு கிளறி விட்டுடணும். நம்ம தக்காளி கரைசலை இப்போது சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் கொதி வரும்பொழுது மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.